4 ஆட்டுக்கால் வாங்கி கருப்பெல்லாம் சுரட்டிட்டு நல்லா மஞ்சள்தூள் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கருக்கு மாற்றி 2 பச்சை மிளகா, 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு புடி புதினா, ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் விசில் போட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 10 பல் பூண்டு, 10 முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் இடிச்சிட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவிச்சு வச்ச ஆட்டுக்காலை உள்ளே சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்சி வச்ச விழுதை உள்ளே சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்து திரும்ப ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான பாயா ரெடி. இதை இடியாப்பம் கூட வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.